வண்டிக்கடை மசால் சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு கப் பச்சை பட்டாணி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், கறி மசாலா அரை ஸ்பூன், சீரகம் கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன். மிக்சியில் ஒன்றா போட்டு அடிச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணியும் மசிச்சு விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி தழை கட் பண்ணிக்கோங்க. கார்ன் அப்பளம் பொரிச்சுக்கோங்க. கடாயில் ஆயில் விட்டு சோம்பு பொரிஞ்சதும் மசாலா பேஸ்டெல்லாம் ஊற்றி உப்பு காரம் பார்த்து போட்டுக்கோங்க. சுண்டலும் பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் அதிலே மசிச்சதை போட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி தேவைக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்து இறக்குனதும் மேலே ஆனியன், கேரட், கார்ன் அப்பளம், கொத்தமல்லி தழையெல்லாம் தூவி சூடாக சாப்பிட்லாங்க. வண்டிக்கடை மசாலா சுண்டல் ரெடி.
ஈவினிங் டீ டைமுக்கு சுண்டலுங்க, ப்ரௌன் மூக்கடலை, முளைக்கட்டிய பச்சை பயிர்.